T C H viewers அனைவருக்கும் வணக்கம். வலி, பெயின் அப்படிங்கிறது கண்டிப்பாக தாங்க முடியாத ஒரு விஷயம். அது எந்த வலி ஆனாலும் சரி, தலைவலி, வயிற்று வலி, இல்லை அடிபட்டதனால் ஏற்படக்கூடிய வலி. ஸோ அதையெல்லாம் ஓவர் கன் கம் பண்ணுவதற்கு நமது நவீன மருத்துவத்தில் வந்தக்கூடிய Pain Killer அப்படிங்கிறது அற்புதமான மருந்து. அதை அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டாக பார்க்க முடியாது. ஏன்னா போரில் வந்து அடிபட்டவர்களுக்கு, குண்டடிப்பட்டவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்யணும், இல்லை ரணம் இருக்குது, இதெல்லாம் குறைக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த வலி நிவாரண மருந்துகள் அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு விஷயம். நமது பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வலி நிவாரணிகள் முன்றி வந்து முன்னாடி வந்து கஞ்சா போன்றவற்றை வந்து வைத்து செய்யப்பட்ட மருந்துகள் இருந்தது. பட் இன்றைக்கு அதில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதுனால அந்த மருந்துகள் அவ்வளோவா புழக்கத்தில் வந்து இல்லை. இருப்பினும் இன்று வந்து பார்த்திங்கன்னா நவீன மருத்துவத்தில் நல்ல நிறைய வலி நிவாரணிகள் இருக்குது. மருத்துவர்கள் வந்து சீராக வந்து அதை பரிந்துரைக்கும் பொழுது அது அரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். ஆனால் அதே வந்து வேதனைக்குரியது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு கட்டுக்கடங்காது நம்ம சும்மா சும்மா நிறைய Pain Killers போடுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அதை நம்ம வாழ்வின் எல்லைக்கு வந்து கொண்டு போய் விட்டுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வலி நிவாரணி அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வேலை செய்யும், இதில் நிறைய இருக்குது. நார்மல் Pain Killers இருக்குது, இல்லைன்னா என்எஸ்ஏஐடின்னு சொல்லுவாங்க, நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி டிசீஸ்னு. அதாவது என்ன பண்ணும் அப்படின்னா அது டைரெக்டாக வலியை குறையாது, அந்த தாபிதத்தை குறைத்து அதன் மூலம் வலியை வந்து குறைக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது. ஸோ மேஜராக இருக்கக்கூடிய வலி நிவாரணிகள்லாம் எப்படி வேலை செய்யும்னா, இப்போ நமக்கு ஒரு வலி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா மத்திய நரம்பு மண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மூலம் மூளைக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். அங்கே வந்து சில வகையான ரிசப்டார்ஸ் மூளைகளில் வந்து இருக்கும். அந்த மூளை அந்த கிரதிக அதை கிரகிச்சு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வலி இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை, அந்த உணர்ச்சியை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ இந்த வலி நிவாரண மாத்திரைகள் ரெண்டு இடங்களில் வந்து வேலை பார்க்குது. முதல் நிலை வந்து என்ன அப்படின்னா, இந்த மத்திய நரம்பு சென்ட்ரல் நர்வஸ் வந்து மூளைக்கு எடுத்துகிட்டு போகுது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணும். அடுத்த விஷயம், அங்கே சில மூளையில் சில ரிசப்டார்ஸ் இருக்குது, இதை உணரக்கூடிய ரிசப்டார்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணிடும்னா அடைச்சிரும். ஸோ அடைக்கும் பொழுது இந்த வலி ஒரு பிரச்சனை நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம் உணரக்கூட முடியாத நிலை வந்து நமக்கு ஏற்படுது. ஸோ அந்த வகையில் தான் இந்த மாத்திரைகள் வந்து பயன் தருது. ஆனால் இப்போ யூஸ்வலாக ஏதோ ஒரு அடிபட்டுருச்சு, இல்லை ஒரு அறுவை சிகிச்சையை போஸ்ட் தள்ளியோ இந்த மாதிரி எப்போ வந்து மருத்துவர்கள் கொடுப்பாங்க, அதை ஒரு ஷார்ட் டூரேஷனுக்கு எடுத்துக்கணும். ஆனால் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்பொழுதும் போல தான் ஒரு சின்ன ஒரு வலி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை எப்படி முழுவதும் சரி பண்ணிக்கணும், காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஆராயிறது கிடையாது.
டாக்டர் கொடுத்த அந்த மருந்து மருந்து சீட்டின் பேரிலையோ இல்லை இன்றைக்கி நமக்கு ஓடிசியாக போய் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டால் எந்த மெடிக்கல் ஷாப்லேயும் வலி நிவாரண மாத்திரைகள் கொடுப்பாங்க. அட்டட்டையாக வந்து டெய்லி மாத்திரைகள் போடுறது அந்த மாதிரி பழக்கத்தை படுத்துக்குவாங்க. குறிப்பாக என்ன அப்படின்னா யூரிக் ஆசிட், அதுக்கப்புறம் முடக்குவாதம் இருப்பவர்கள் மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது கிடையவே கிடையாது. அது என்ன வகையான மூட்டு வலின்னு நினைக்கிறது கிடையாது. மூட்டில் வலிக்குது, வேலை செஞ்சே மூட்டில் வலிக்குது, அங்கே வலிக்குது, வீக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரைகள் வாங்கி இது பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஏற்படுத்தும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மத்திய நரம்பு மண்டலமானது வந்து பாதிக்கப்படும். ஸோ அதுதான் வந்து முதல் நிலை இதாக இருக்கும். அடுத்து என்னென்னா சில பேர் இதுக்கு அடிக்ஷன் ஆகிடுவாங்க. என்ன அப்படின்னா இந்த மாத்திரை போட்டால் தான் நம்ம ஒரு புத்துணர்வாக ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப அந்த மாத்திரைக்கு வந்து தொடர்ந்து அடிக்ஷன் ஆகிடுவாங்க. அதுவும் ஒரு பிரச்சனை. அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா இது மாதிரி தொடர்ந்து எடுக்கும் பொழுது சில பேர் ஊசி மருந்துகளாக கூட எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போடும் பொழுது ரத்தத்தில் இது கலக்கும் பொழுது என்ன ஆகும்னா இரத்த நாளங்கள், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி மருந்து மாத்திரைகளாக நம்ம உட்கொள்ளும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அதிக அளவில் உட்கொள்ளும் பொழுது இது நம்ம உணவு குழாயில் இருக்கக்கூடிய சளி சவ்வுகளை வந்து பாதிப்படைய செய்யும். அதனால தான் யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இந்த வலி நிவாரணிகளை கொடுக்கும் பொழுது கூட சேர்த்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டாசிட் மருந்துகளை வந்து கொடுப்பாங்க. எதற்காகனா இது அல்சரேஷன் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ தொடர்ந்து அந்த மாதிரியும் போட்டோம்னா வயிற்றில் அல்சர் வரும். ஸோ அல்சரை தொடர்ந்து என்ன ஆகும், சத்துக்கள் வந்து உடம்புல வந்து சீராக வந்து தங்காது. அப்போ வந்து சத்து குறைபாடு போன்றவை இருக்கும். இதனால் நம்ம உடம்புல பிஹெச், வயிறோட பிஹெச் மாறுச்சுன்னா சிறுநீரகத்திலும் ப்ரீ பிஹெச் மாறும். அப்போ சிறுநீரக செயலிழப்பு வந்து ஏற்படும். இந்த மருந்துகள் எல்லாவற்றையுமே என்ன பண்ணும், கல்லீரல் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நஞ்செல்லாம் பிரித்து எடுக்கும். ஓரளவுக்கு தான் அதை தக்க வச்சு பிரித்து எடுக்க முடியும். ஓவராக அந்த மாதிரி பண்ணும் பொழுதும் கல்லீரல்லையும் பாதிப்பு ஏற்படுது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லீரல் பாதிப்பு ஏற்படும், சிறுநீரக பாதிப்பு ஏற்படும், உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும், நரம்புல பாதிப்பு ஏற்படும், இருதயத்தில் பாதிப்பு ஏற்படும். இது மாதிரி தொடர்ந்து பாதிப்புகள் ஏற்படும் பொழுது நாளைக்கு ரொம்ப எண்ட் ஸ்டேஜாக நமக்கு எதில் போய் விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயலிழப்பில் தான் வந்து போய்விடும். சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுத்து அதை தொடர்ந்து மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஸோ இந்த மருந்துகள் முற்றிலும் ஒதுக்கப்பட வேண்டிய மருந்துகள் இல்லை, மருத்துவரின் மேற்பார்வையில் எடுக்கக்கூடிய மருந்துகள். இன்று கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா முடக்குவாதத்திற்கு நிறைய நவீன மருத்துவர்கள் வந்து வலி நிவாரணிகளை ப பரிந்துரைக்காமல் வேறு சில மருந்துகளை, அதாவது இம்யூனோ சப்ரசன்ட் ட்ரக்ஸை வந்து பரிந்துரைப்பாங்க. ஏன்னா வலி நிவாரணிகள் அவ்வளோவா எடுத்துக்கிறது நல்லதில்லைன்னு. இவர்கள் உணவையும் ஃபாலோ பண்ணாமல், மருந்துகளையும் முறையாக ஃபாலோ பண்ணாமல், வாழ்வியல் முறையும் ஃபாலோ பண்ணாமல் இந்த வலி நிவாரணிகளை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போனால் கிட்னி டேமேஜ், லிவர் டேமேஜ், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி பாதிப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் தன்னிச்சையாக நம்மளா போய் மெடிக்கல் ஷாப்பில் வலி மருந்துகள் வாங்கி சாப்பிடக்கூடாது. மருத்துவர்களின் மேற்பார்வையில் மட்டும் சாப்பிடணும். அது கூட தக்க வந்து ஒரு குறைந்த அளவு தான் எடுத்துக்கணும். அதிகளவில் எடுப்பது பேராபத்தை உண்டு பண்ணும். நன்றி.